நடிகர் ஜெயம் ரவி தனது மனைவி குறித்து பரபரப்பு புகார் தெரிவித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
நடிகர் ஜெயம் ரவி அவரது மனைவி ஆர்த்தியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக விவாகரத்து செய்யப்போவதாக சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டார். ஆனால் தனக்கு தெரியாமல் இந்த விவாகரத்து முடிவு அறிவிக்கப்பட்டதாக அவரது மனைவி பதில் அறிக்கை வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து பல்வேறு சர்ச்சைகள் அதை சுற்றி வந்த வண்ணம் உள்ளது. இதற்கு நடுவே இவர்கள் விவாகரத்திற்கு காரணம் ஒரு பாடகி என ஒரு தகவல் பரவிய நிலையில் அது உண்மை இல்லை என ஜெயம் ரவி பேட்டியளித்தார். மேலும் மனைவி ஆர்த்திக்கு ஏற்கனவே விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருந்த நிலையில் அது அவருக்கு நன்றாகவே தெரியும் என்றும் ஆர்த்தி தனக்கு எதுவுமே தெரியாது என பொய் கூறி வருவதாகவும் ஜெயம் ரவி குற்றம் சாட்டினார். இந்த சூழலில்தான் தற்போது ஜெயம் ரவி சென்னை அடையாறு துணை ஆணையர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை அளித்துள்ளார். சென்னை ஈசிஆரில் இருக்கும் ஆர்த்தியின் வீட்டில் இருந்து தான் வெளியே வந்துவிட்ட நிலையில் தன்னுடைய உடைமைகளை அவரது வீட்டில் இருந்து மீட்டுத் தரும்படி ஜெயம் ரவி கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் ஜெயம் ரவி தனது மனைவி ஆர்த்தி மீது சென்னை அடையாறு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஜெயம் ரவி தனது புகாரில் சென்னை ஈசிஆர் சாலையில் உள்ள ஆர்த்தி வீட்டில் இருக்கும் தனது உடைமைகளை மீட்டுத் தர வேண்டும் என்று காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் கூட ஆர்த்தியின் கட்டுப்பாட்டில் இருந்த ஜெயம் ரவியின் இன்ஸ்டா கணக்கை அவர் மெட்டா உதவியுடன் மீட்டதாக கூறப்படுகிறது.